லால் சலாம் படம் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் பிடித்துள்ளதாக கேள்விப்பட்டேன். படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளது. படத்தை தயாரித்த லைகா புரொடக்ஷனுக்கும் படக்குழுவுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகள் என நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். அரசியல் கேள்விகள் கேட்க வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: லால் சலாம் படம் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் பிடித்துள்ளதாக கேள்விப்பட்டேன். படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளது. படத்தை தயாரித்த லைகா புரொடக்ஷனுக்கும் படக்குழுவுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுகள். வேட்டையன் படப்பிடிப்பு எண்பது வீதம் நிறைவடைந்துள்ளது. இன்னும் இருபது வீதம் மீதமுள்ளது. இதனைத் தொடர்ந்து லோகேஷ் கனகராஜ் படத்தில் நடிக்க உள்ளேன் என்றார். விஜய் விஷால் அரசியல் வருகை குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு அரசியல் கேள்விகள் கேட்க வேண்டாம் என்றார். லால் சலாம் படம் நேற்று ரசிகர்களின் கொண்டாட்டத்துடன் திரையரங்குகளில் வெளியானது. இந்நிலையில் நேற்று நடிகர் ரஜினிகாந்த் வீல் சேரில் அமர்ந்தபடி இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு தனது மகள் ஐஸ்வர்யா இயக்கிய லால் சலாம் படத்துக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
லால்சலாம் படம் வரவேற்பு எப்படி இருக்கு?
ஆ,
சார், லால்சலாம் படம் படத்தோட வரவேற்பு கொடுக்க
ஆ, ஆ, படம் வந்து ரசிகர்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரித்த லைகா ப்ரொடக்ஷன்ஸ், டைரக்ஷன் சொன்ன ஐஸ்வர்யா, எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
சார், விஜய் தொடர்ந்து இப்ப விஷாலும் அரசியல் படம் சொல்றாரு. அஹ் எல்லாருமே நடிகர்கள் இந்த மாதிரி அரசியல் படம் சொல்றாங்க. முதல்வர் பதவின்றது அவ்வளோ ஒரு இலவான பதவி அது.
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்குறேன்.
சார், வேட்டையன் வேட்டையன் படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இப்போ எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்?
எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு, இன்னும் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஏதாவது?
லோகேஷ் கனகராஜ் படம். Thank.
அது படத்தோட படம் எப்படி படம்.
இந்த படம் முடிஞ்ச பிறகு, வேட்டையன் முடிஞ்ச பிறகு. Thank you.
Vettaiyan வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் ஏதாவது?
அது எனக்கு தெரியாது.
வரேன் சுகுமார், நான் இருக்கா?
Please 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 வழி விடுங்க சார். சார் சார் வழி விடுங்க sir. Sir please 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 sir please sir. Sir கரெக்டா இருக்கு. Sir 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 please sir sir please sir please sir please sir sir please sir sir please please வழி விடுங்க. படம் செம்ம சூப்பரா இருக்கு. எதனால நீங்க சொல்லியிருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நீங்க மக்களுக்கு வந்து குரல் கொடுங்க எல்லா விஷயத்தையும். ரொம்ப நன்றி தலைவா. ரொம்ப சந்தோஷம் தலைவா, ரொம்ப சந்தோஷம்.